நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ரவா லட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முக்கியமாக தேவை பார்த்திங்க அப்படின்னா ரவை வந்து ஒரு ஒரு டம்ளர் நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து ரோ அன்ரோஸ்டடு தான், அதாவது வறுத்த ரவை கிடையாது, பச்சை ரவை தான். அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கால் டம்ளர் வந்து ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் வந்து நான் நாட்டு சக்கரை எடுத்துருக்கிறேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் துருகல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காயை உடச்சி நான் துருகி வச்சுருக்கேன். ஏன்னா இதில் தான் வந்து அந்த பால் இருக்கும், தேங்காய் பால். நீங்கள் கடையிலே இப்போ வந்து இந்த மாதிரி துருகுன தேங்காய் அதெல்லாம் கிடைக்கிது. மோஸ்ட்லி அதை அவாய்ட் பண்ணிடுங்க, ஏன்னா அதில் தேங்காய் பால் இருக்காது. இப்போ நம்ம ரவையை பிணைஞ்சு வைக்கும்போது அது வந்து கொஞ்சம் ஊறணும், அதுக்காக. அடுத்து நெய் வந்து சும்மா ஒரு டீஸ்பூன் போதும். இது வந்து உப்பு சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் போடணும், அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லா ஸ்வீட்லேயுமே வந்து ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் ஸ்வீட்டை வந்து எடுத்து கொடுக்குங்கிறதுக்காக. நான் வந்து இப்போ வீட்டில் வந்து இந்த பருப்பு இல்லை, முந்திரி பருப்பு இல்லை, அதனால் கடலை பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வறுத்த கடலை பருப்பை தான் நான் வச்சுருக்கிறேன். வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யணுங்கிறதுனால கடலை பருப்பு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, வேறு என்ன இருக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பம்கின் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது பரங்கிக்காய் விதை. இது கடைசியாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் டெக்கரேஷனுக்காக. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. ரவை எடுத்து வச்சுருக்கிற ரவையை கொட்டிக்கோங்க. அதில் துருகி வச்சுருக்கிற தேங்காய் அதையும் கொட்டிக்கோங்க. கொட்டி நல்லா பிணைஞ்சிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேவா? நல்லா நொறுங்க, அதாவது வந்து எல்லா இடத்துலையும் அந்த ரவையோட அந்த தேங்காய் பால் வந்து ரவையில் வந்து எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா அழுத்தி பிணைஞ்சிக்கோங்க, அவ்வளவுதான். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா பிணைஞ்சிக்கிட்டோம், தெரியுதுங்களா? நல்லா இங்கே பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. தேங்காய் துருவலும் ரவையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அந்தளவுக்கு பிணைஞ்சிக்கிட்டோம். இந்த இதை வந்து இப்படியே வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா அந்த தேங்காய் பாலில் வந்து ரவை கொஞ்சம் ஊறும், டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும், அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரவை வந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த தேங்காவோடு மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அதில் வந்து ரவையை வறுக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பாத்திரம் காஞ்சிடுச்சு. இப்போ சும்மா ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்குவோம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து வறுக்காத ரவை, அதனால் வந்து சும்மா ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றி ரவையை வறுத்துக்குவோம். இதே முந்திரி பருப்பு அந்த மாதிரி எடுத்துருந்தோம் அப்படின்னா அதையும் போட்டு இதில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். நான் கடலை பருப்பு தானே எடுத்திருக்கேன், அதனால் அது வறுக்க தேவையில்லை, ஏற்கனவே அது வறுத்தது தான். போட்டு சும்மா வறுத்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரவை வந்து அடி பிடிச்சிரும், கருகிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ரவை வந்து நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடுவோம்.
கொட்டிட்டு மறுபடியும் இதே பாத்திரத்தையே அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். ரொம்ப ஊற்றிடாதீங்க. நம்ம இப்போ போட போகிற சர்க்கரை கரையிறதுக்காக மட்டும்தான் அந்த தண்ணி. இந்த ஒரு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ ஏதோ ஒன்று அதை போடுற, அது கரையிறதுக்காக மட்டும்தான் அந்த தண்ணி. இது வந்து இப்போ பாவு பதம்லாம் வரணுங்கிறதுக்கு அவசியம் கிடையாது, கம்பி பதம் அதெல்லாம். சும்மா அந்த போட்ட சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சா போதும். சுத்தமாக கரைஞ்சாலே போதும். கரைஞ்சி ஒரு கொதி வந்துச்சுன்னா அடுத்து வந்து நம்ம ரவை எடுத்து போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், ச சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு, ஒரு மாதிரி கொதிச்சிடுச்சு, தெரியுதுங்களா? கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ரவை, அதையும் இதை கொட்டிடுவோம். கொட்டி கிண்டிக்கிட்டே இருங்க. எல்லா பக்கமுமே வந்து அந்த இது படணும், அதனால் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலை பருப்போ முந்திரி பருப்போ பாதாம் பருப்போ ஏதோ ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. நல்லா தண்ணி ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் ட்ரை ஆகிற அளவுக்கு கிண்டிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப இறுகலாக வராது. நல்லா பிடிக்கிற பதம் வந்தால் போதும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. இப்போ இதை வந்து இப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுடுவோம். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பிடிச்சி கட்டுவோம். இப்போ பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ் நல்லாவே ஆறிடுச்சு. ரொம்ப ஆற விட்டுறாதீங்க, கொஞ்சம் சூடு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம உருண்டை பிடிக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, லட்டு எல்லாமே ஒரே சைஸில் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியில் வந்து மட்டம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து இப்படி கையில் கொட்டி இப்போ உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா லட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே ஈவன் சைஸாக வரும். வெறுமனை அப்படியே எடுத்து இது பண்ணிங்க அப்படின்னா ஈவன் சைஸாக வராது, ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக இருக்கும். கடையிலாமல் இப்படி தான் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், அருமையாக வந்துடுச்சு, தெரியுதுங்களா? உருண்டை வந்து ரவா லட்டு உருண்டை வந்து அருமையாக வந்துடுச்சு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கோம் வாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரவா லட்டு உருண்டை வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக வந்து நான் ஃபினிஷிங்காக டெக்கரேஷனுக்காக ஏற்கனவே சொன்ன மாதிரி பரங்கிக்காயோட விதையை மேலே சும்மா டெக்கரேஷனுக்காக வைக்கிறேன். இங்கே இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லாட்டினா வேண்டாம். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி மேலும் பல வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.